ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். இங்கே பெல்ஜியம் வந்ததுலேருந்து நாங்கள் கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கோம். இன்றைக்கி காலையிலே நல்ல மழை, கிளைமேட்டுமே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. அங்கே இந்தியாவில் வந்து இன்னுமே நல்ல வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அங்கேயுமே இந்த மாதிரி நல்ல மழை பெஞ்சு கிளைமேட்டு சீக்கிரமாக சரியாகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல் சைஸ் இந்த மாதிரி கிளாஸ் விண்டோ தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே நல்ல வெளிச்சமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து நல்லா ஓப்பன் பண்ணியாச்சு. என்னோட ஒரு நாள் ரொட்டீன் பார்த்துட்டு சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். அதை நம்ம பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சிக்கனம். சிக்கனம்ன்றது வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம். அதுவும் வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே வேலை பார்த்தாலும் சரி, எவ்வளோ சம்பளம் வாங்கினாலும் சரி, கம்மியாக வாங்கினாலும் சரி, கூட வாங்கினாலும் சரி, சிக்கனம்ன்றது வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் ஃபஸ்ட்டு வந்து கடைப்பிடிக்கிறவங்க பெண்கள் தானே. எது எதில் சிக்கனம் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காசை வாங்கணும், சிக்கனம் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. தண்ணியில் ஃபஸ்ட்டு சிக்கனம் பண்ணுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டில் ஒரு துணி அலசுறது கூட பார்த்தீங்கன்னா, அந்த டேப்பை திறந்து விட்டுட்டு அப்படியே நல்லா தண்ணி வழிஞ்சு போகிற மாதிரியெல்லாம் நம்ம வந்து துணி அலசிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது. நம்ம தண்ணி அதிகமாக யூஸ் பண்ணுறனால அந்த நம்மளுடைய மோட்ரு செலவுமே வந்து அதிகமாக வந்து கரண்ட்டு செலவுமே போய்க்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நிறையா பேர்த்துக்கே தெரிய மாட்டேங்குது. சிக்கனன்றது நம்ம வந்து செலவு பண்ணுறது தான், செலவு பண்ணாமல் இருக்கிறது தான் சிக்கனம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நிறைய பண்ணலாம். சிக்கனம் பண்ணுறதுனால கஞ்ச பிசுனாரித்தனமாக குடும்பம் நடத்தணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்படியுமே கிடையாது. இது வந்து நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருக்குமே நம்மளுடைய கொஞ்சமாவது விட்டு வச்சுட்டு போகணும் இல்லையா? தண்ணின்றதெல்லாம் ரொம்பவுமே முக்கியமான விஷயம் இல்லையா? அதெல்லாம் வந்து கொஞ்சமாவது வந்து நம்ம விட்டு வச்சுட்டு போனால் தான் எதிர்கால சந்ததியினருக்குமே அதுவுமே கிடைக்கும். நம்மளே வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிட்டோம்னா வர பிள்ளைங்களுக்கு எதுவுமே கிடைக்காது.
ஃப்யூச்சர்ல
அது நம்மளுடைய சுயநலமாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட்டு நம்ம ஒரு ரூமில் உட்காந்துருப்போம், தேவையில்லாமல் 2 ஃபேன் ஓடும், யாருமே டிவி பார்க்க மாட்டாங்க. அனாவசியமாக நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி செலவுகளை வந்து குறைச்சிருங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க, இந்த மாதிரி இப்போ வந்து வெக்கேஷனுக்கு வெளியூர்லாம் போயிடுவீங்க இல்லையா, சம்மருக்குலாம். ஸோ ஃப்ரிட்ஜெல்லாம் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிட்டு போகிறனால எந்த தப்புமே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க அதனால ஃப்ரிட்ஜ் வந்து ஃபால்ட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா காலையில் எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சத்து மாவு கஞ்சி தான். பிள்ளைங்களுக்கு வந்து காலையிலேயே சத்து மாவு கஞ்சி தான் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து எங்களுக்கு வந்து குக்கிங் ஃபெசிலிட்டி இல்லை. ஸோ வந்து இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு தான் நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இருக்கிறத வச்சு சமாளித்து எப்படி நம்ம சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு தான் பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனம்ன்றதில் வந்து பார்த்திங்கன்னா, இது தண்ணி, கரண்ட்டு இதை மாதிரியெல்லாம் பார்த்தோம். பேச்சில் கூட வந்து சிக்கனம் தேவைங்க. அனாவசியமாக யார்ட்டையும் தேவையில்லாமல் பேசுகிறனால அடுத்தவங்கள பற்றி பேசுகிற மாதிரி வரும். அவங்க வந்து நம்மகிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுட்டு போய் அதுக்கப்புறம் வந்து இவங்க இந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ பேச்சில் வந்து ரொம்பவுமே சிக்கனம் வேணும். அது மாதிரி கவனம் தேவை. தேவையில்லாத பேச்சை குறைச்சோம்னாலே நம்ம வாழ்க்கையில் நிறைய முன்னேறிடலாம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடமாவுக்கு தான் வந்து ரைஸ் ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். இது அடமாவும் சொல்லலாம், புரோட்டீன் தோசையும்னே சொல்லலாம். ஒரு 1/2 கப் அளவுக்கு வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி, அதுக்கப்புறம் வந்து 3/4 கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து 3/4 கப் வந்து பாசிப்பருப்பு, 3/4 கப் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து அதையுமே சேர்த்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நல்லா தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம அரிசி மாவு தோசை, இட்லி சாப்பிட்றதுக்கு இடையிடையில இந்த மாதிரி புரோட்டீன் தோசையும் செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட நீங்கள் வந்து கொண்டக்கடலை, கிட்னி பயிறு இந்த மாதிரி பயிர்களுமே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கிறதுல வரமிளகா, சோம்பு, 3-4 போல் பூண்டையுமே சேர்த்து நல்லா நான் ஊற வச்சுட்டேன். இது வந்து ஒரு 3-4 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதையுமே எடுத்து ஊற வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெல்ஜியமில் வந்து இந்த மாதிரி தக்காளிலாம் பார்த்திங்கன்னா காம்போடையே வருது. எனக்கு வந்து இதை பற்றி வந்து தெரியலை. என்னென்னா இந்த காம்போட வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அதிகமாக வந்து இந்த மாதிரி கெட்டு போயிடுது. நம்ம ஊர்லலாம் வந்து காம்பு இல்லாமல் வரும். தக்காளி வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சோம்னா ரொம்ப நாள் தாங்கும் இல்லையா? இங்கே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் காம்புகளோடு வருது. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது தக்காளி வேகமாகவே கெட்டு போயிடுது. ஸோ இது ஃப்ரிட்ஜில் இருந்து அந்த தக்காளியெல்லாம் எடுத்து அதோட காம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நம்ம என்ன பாயிண்ட் பேசிக்கிட்டு இருந்தோம்னா சிக்கனம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அதில் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு விசேஷ வீட்டுக்கு போவோம். பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒருத்தவங்க வந்து மொய் செய்வாங்க. இப்போ வந்து அவங்க வந்து அவங்களுடைய கௌரவத்துக்காண்டி செய்வாங்கங்க. அதை பார்த்துட்டுலாம் நம்மளும் அந்த ரேட்டுக்கு செய்யணும், அந்த அளவுக்கு நம்மளும் பணம் செய்யணும், அப்போ தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. நம்மளுடைய தகுதி என்ன, ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு மொய் மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். அதையே வேலையாக வச்சுக்கிட்டு அதிகமாக செய்கிறது வைக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது. ஸோ எதுலேயுமே வந்து ஒரு நிதானம் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புரோட்டீன் தோசைக்கான அடமாவுமே நல்லா ஊறிடுச்சு. பருப்பு எல்லாமே இப்போ நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சிக்கிறேன். இது கம்மியான குவான்டிட்டினால நம்ம மிக்சியிலேயே வந்து அரைச்சிக்கிறலாம். நல்லா கொஞ்சம் வந்து நைஸாகவே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து உடனே வந்து இதை வந்து தோசையாகவுமே சுட்டுடலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து இந்த அடை தோசை வந்து செஞ்சு சாப்பிட்றோம். ஸோ பெல்ஜியம் வந்ததுக்கப்புறம் இப்போ தான் வந்து அடை தோசை செஞ்சு சாப்பிட்றோமே, நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து தக்காளி சட்னி அல்லது தேங்காய் சட்னி வந்து காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செஞ்சுமே வந்து காலையில் வந்து சத்து மாவு கஞ்சிக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு இந்த அடமாவு தோசையிலையுமே ரெண்டுமே வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. இதையுமே சாப்பிட்டாங்க. என் பொண்ணு வந்து எனக்கு சுட்டு தருதான். ஸோ வந்து அது சூடாக சுட்டு தர சுட்டு தர நாங்களுமே சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். அப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாமே விளக்க ஆரம்பித்தாச்சு.
ஸோ வந்து நான் அந்த மாதிரி கொடுக்குற ஸ்பீச்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் கமெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்பவுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஒவ்வொரு வீடியோலையுமே ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல் கண்டென்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்க நானும் ட்ரை பண்ணுறேன். Thank you.
Thank you.